ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. டுடே நியூஸ் என்னென்ன அப்டேட்னா, T N P S C group four exam வந்து notification அவுட் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான notification என்ன இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காங்க, இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எப்போ அப்ளை பண்ணணும்? இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போ எண்டுனா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம திருத்தம் எப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாந்தேதிலேருந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும். நம்மளுடைய எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி ஜூலை டுவெல். நமக்கு என்னென்ன பதவிகள் இருக்குது அப்படின்றது நம்மளுடைய வீடியோவில் இருக்குது. ஒன் பை ஒன்னாக தெ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? நிறையா இருக்குது, நிறையா பதவிகள் இருக்குது. நம்பர் ஆஃப் the vacancy பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வேக்கன்சி நமக்கு கொடுத்துருக்காங்க குரூப் ஃபோருக்கானது. இன்னும் எதிர்பார்க்கலாம், அதிக வேக்கன்சி இருக்கும், எதிர்பார்க்கலாம். ஓகே மக்களே, நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். டிஎன்பிஎஸ்சியை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து, எக்ஸாம் டீட்டெயில்ஸ் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக நான் ஷோ பண்ணிகிட்டே இருக்கேன். ப்ளீஸ் மக்களே, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.